விஜயகாந்த் நினைவு தினம் குறித்து கேள்விக்கு செய்தியாளர்களை ஆடிப்போக வைத்த ரஜினிகாந்தின் பதில். சென்னை விமான நிலையத்தில் வந்திறங்கிய நடிகர் ரஜினிகாந்திடம் கேப்டன் விஜயகாந்தின் நினைவு தினம் குறித்து செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பினர். அப்போது ரஜினிகாந்த் சரியாக கேள்வியை கவனிக்காத சூழலில் திடீரென வாழ்த்துக்கள் என்றும் கூறினார். இதை கேட்டு ஆடிப்போன செய்தியாளர்கள் கேள்வியை மீண்டும் தெளிவாக புரியும்படி கேட்டார்கள். அப்போது சோகமான ரியாக்ஷனை பதிலாக தந்து அங்கிருந்து புறப்பட்டார் ரஜினிகாந்த். நடிகரும் தேமுதிகவினுடைய தலைவருமான கேப்டன் விஜயகாந்த் மறைந்து நேற்றுடன் ஓராண்டு நிறைவடைகிறது. அவரது நினைவு தினத்தை ஒட்டி ஆண்டுதோறும் குரு பூஜை தினமாக கடைபிடிக்க தேமுதிகவினர் முடிவு செய்துள்ளனர். இதன்படி முதலாம் ஆண்டு குரு பூஜை கோயம்பேட்டில் உள்ள விஜயகாந்த் நினைவிடத்தில் நடைபெற்றது. அதோடு சேர்த்து அப்படி விஜயகாந்த் அவருடைய மறைவுக்கு பல நடிகர்களும் அரசியல் தலைவர்களும் வருத்தங்களையும் தெரிவித்திருந்தனர். அது மட்டுமில்லாது நடிகர் ரஜினிகாந்த் வெளியிட்டிருந்த பதிவில் கேப்டனின் முதலாம் ஆண்டு நினைவு நாளில் என் அன்புக்குரிய கேப்டனுக்கு நினைவஞ்சலி என்றும் தெரிவித்திருந்தார். முன்னதாக சென்னை விமான நிலையத்தில் வந்திறங்கிய நடிகர் ரஜினிகாந்திடம் கேப்டன் விஜயகாந்த் நினைவு தினம் குறித்து செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பினர். அப்போது ரஜினிகாந்த் சரியாக கேள்வியை கவனிக்காத சூழலில் திடீரென வாழ்த்துக்கள் என்றும் கூறினார். இதை கேட்டு ஆடிப்போன செய்தியாளர்கள் கேள்வியை மீண்டும் தெளிவாக புரியும்படி கேட்டார்கள். அப்போது சோகமான ரியாக்ஷனை பதிலாக தந்து அங்கிருந்து புறப்பட்டார் ரஜினிகாந்த். தற்பொழுது இது குறித்து பலரும் விமர்சனமும் செய்து வருகின்றனர். அதை மட்டுமல்லாது கடந்த டிசம்பர் ஒன்பதாம் தேதி அன்றும் சென்னை விமான நிலையத்தில் இதே போன்ற ரியாக்ஷனை ரஜினிகாந்த் கொடுத்திருந்தார். திருவண்ணாமலை மண் சரிவில் சிக்கி ஏழு பேர் உயிரிழந்த சம்பவம் குறித்து அப்போது செய்தியாளர்கள் கேட்டபோது ரஜினிகாந்த் எப்போது நடந்தது என்று அதிர்ச்சியாக கேள்வி எழுப்பினார். திருவண்ணாமலையில் சம்பவம் நடந்த இரண்டு நாட்கள் கழித்தே செய்தியாளர்கள் கேட்டபோதும் ரஜினிக்கு தெரியாமல் இருந்தது. இதையடுத்து கடந்த மழையில் இந்த சம்பவம் நடந்ததாக செய்தியாளர்கள் அப்போது பதிலளித்தனர். அதற்கு ரஜினிகாந்த் ஓ my God என வருத்தத்துடனும் தெரிவித்தார். இதை பலரும் ட்ரால் செய்தனர். தற்பொழுது இந்த ஒரு சம்பவம் குறித்து பலரும் விமர்சனமும் செய்து வருகின்றனர். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.